ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கேஎஸ். ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு குட்டி கதை. குட்டி கதைன்னதுமே நீங்கள் தளபதிக்கு போயிட வேண்டாம். ஓஷோ அவர்களை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். ஜென் துறவி, ஆன்மீக பேச்சாளர் ஓஷோ அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான குட்டி கதைகள் மூலமாக உலகுக்கு பல அனுபவங்களை பகிர்ந்தவர், பல நிகழ்வுகளை பகிர்ந்தவர். எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்பதை அவரோட குட்டி கதைகள் மூலமாக பல பேருக்கு அவர் இந்த உலகத்துக்கு பல கதைகளை எழுதி இந்த உலகத்துக்கு இப்படி தான் இருக்கணும்னு சொன்னவர் தான் ஓஷோ. அவரை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. ஆனால் இப்போ அவரோட கதையிலேருந்து நான் ஒரு கதையை படித்ததில் பிடித்ததுன்னு சொல்லலாம். அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த கதையோட தலைப்பு கடவுள் சாப்பிட சொன்ன அல்வா. சரி, கதைக்கு போகலாங்க. அதாவது ரெண்டு துறவிகளும் முல்லா நசருங்கிற ஒரு ஆளும் 3 பேர் சேர்ந்தும் மக்காக்கு நடந்து போகிறாங்க. மக்காக்கு நடந்து போகும்போது இவங்க பல ஊர்களை கடந்து போகிறனால இவங்க ஓய்வு இருக்கிற இடத்துல எல்லாம் ஏதாவது வாங்க வேண்டியிருக்கும், ஏதாவது நம்ம சாப்பிட வேண்டியது இருக்கும். இதுக்காக பணங்கள் செலவழித்து இவங்க கொண்டு போன பணங்கள் எல்லாமே முடிய போகுது. அந்த டயத்தில் வந்துக்கிட்டிங்கன்னா மக்கா பக்கத்தில் நெருங்கியாச்சு. ஆனால் மக்காவுக்கு ஒரு 10-20 கிலோமீட்டர் இருக்கிற தூரத்தில் பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு இடத்துல தங்க வேண்டியதாக இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா இவங்க கையில் போதுமான அளவு பணம் இல்லை. 3 பேர் சாப்பிட அளவுக்கு பணம் இல்லை. இருந்த பணத்தை வச்சு அந்த ஊர்லேயே ரொம்ப பிரபலமான அல்வா கடையில் அல்வா வாங்கிட்டாங்க. அந்த அல்வா வச்சு 3 பேரும் சாப்பிட முடியாது. 3 பேருக்கும் பசியாகாது, ஏதோ ஒரு ஆள் தான் சாப்பிட்டாகணும். அப்போ என்ன போயிட்டு இருக்குன்னா 3 பேரும் சாப்பிட முடியாத காரணத்தினால ஏதோ ஒரு ஆள் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அப்புறம் 3 பேர்த்துக்கு பசிங்கிறதுனால யார் சாப்பிட்றதுன்னு போட்டி. அதாவது ஒரு 2 ஞானிகளில் ஒரு ஞானி சொல்கிறார், நான் துறவி, நான் இந்த நாட்டுக்காக பல தியானங்களையும் விரதங்களையும் இருந்தவன், அதனால் இந்த அல்வாவை நான் சாப்பிட்றதா சரி அப்படின்னு அவர் சொல்கிறார். 2 ஞானிகளில் இன்னொரு ஞானி அவர் அறிஞர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வெறும் துறவிதான், நீ தியானமும் விரதம் தான் இருப்ப, இதை வச்சு நாட்டுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, நான் அறிஞன், அதனால் பார்த்திங்கன்னா பல அறிவியல் கண்டுபிடிப்புகளை உலகத்துக்கு நான் கொடுத்துருக்கிறேன், அதனால நான் தான் இந்த அல்வாவை சாப்பிடணும் அப்படின்னு அவர் சொல்கிறார். மூன்றாவது மனிதர் அவர் தான் முல்லா நசருதீன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் மக்களோட மக்களாக இருக்கிறேன், நான் ஒரு சாமானியன், அதனால் நீங்கள் துறவி, நீங்கள் அறிஞர், அதனால் நீங்கள் சாப்பிட்றதபடியாக நான் தான் சாப்பிடணும். ஏன்னா கடவுள் பார்த்திங்கன்னா சாமானியனை பாதுகாக்கிறதா கடவுள் இருக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. 3 பேரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த அல்வாவை யாருமே சாப்பிட வேண்டாம், நைட்டு ஒரு முடிவு தெரியும், காலையில் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்வா வச்சுட்டு படுத்துக்கிறாங்க. காலையில் எழுந்ததுமே அந்த ஞானிகளில் முதல் துறை ஞானி என்ன சொல்கிறாருன்னா, இந்த அல்வாக்காக என் கூட யாரும் போட்டி போடக்கூடாது, இந்த அல்வாவை நான் தான் சாப்பிடுவேன், ஏன்னா கடவுள் நைட்டு என் கனவுல வந்தார், கடவுள் பாதத்தை நான் தொட்டு வணங்கி முத்தமிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். இரண்டாம் ஞானி அவர் வந்து அறிஞர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அல்வாவை நான் தான் சாப்பிடுவேன், நீயாவது கடவுள் பார்த்த தொட்டு முத்தந்தான் இட்ட, கடவுள் வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு போனார், அதனால் இந்த அல்வா தான் சாப்பிடுவேன் அப்படின்னாரு. இந்த முல்லா நசருன்னு ஒன்றுமே சொல்லலை. அதனால் இவங்க ரெண்டு பேரும் ஆச்சரியத்தோட பார்த்துட்டு முல்லா நசருன்னா கேட்குறாங்க, ஏன் உன் கனவுல கடவுள் வரலையான்னதுக்கு, நான் அந்த கனவை எப்படி சொல்கிறது, நான் ஒரு பாவி, அந்த என்னோட கனவு வந்து ரொம்ப சாதாரணமானது, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு கூட எனக்கு வெக்கமாக இருக்குது, இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க, அதனால வந்து நான் சொல்கிறேன், கடவுள் வந்து நேற்று என்னை முட்டாள் அப்படின்னு சொல்லி திட்டிட்டாரு, ஏன் முட்டாளுன்னு திட்டினாரு அப்படின்னு கேட்குறாங்க. டேய் முட்டாளே, அல்வா வச்சுட்டு வேடிக்கை பார்க்குறேன், நீ எடுத்து சாப்பிட்ரு அப்படின்னு அவர் வந்து என்னை சாப்பிட சொல்லிட்டாரு, அதனால கடவுள் சொன்னது மாதிரி நான் மறுக்க முடியல, நான் வந்து அந்த அல்வாவை சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி ஒரு ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா இதில் பல கருத்துக்கள் நீங்கள் கேட்டவங்களுக்கு புரியும், எனக்கும் புரியும், பல பேர்த்துக்கு புரியும். இந்த மாதிரி ஒவ்வொரு கதைகளுடன் டெய்லி ஒரு வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். நீங்கள் பிடிச்சவங்க வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.